ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம், புனர்ஜென்மை சித்தாந்தத்து மேலே நம்பிக்கை இல்லாதவர்களுக்காக. ஒரு தடவை சந்திரசேகர சுவாமிகளிடம் ஒரு பெரியம்மா வந்து, சுவாமி, சென்ற பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை அனுபவிப்பதற்கு இந்த பிறவியில் மீண்டும் பிறந்தார் என்று எப்படி நம்புவது என்று ஒரு சந்தேகம் கேட்பாராம். அவர் மகான் அல்லவா, ஒரு புன்னகையுடன், தாயே, பக்கத்து தெருவில் ஒரு பிரசவ ஆஸ்பத்திரி இருக்கின்றது, அங்கே சென்று இன்னைக்கு எத்தனை பேருக்கு யார் யார் குழந்தைகள் பிறந்தனர், அவங்க தாய் தந்தையர்கள் பெயர்கள், அவர்கள் என்ன என்ன வேலை செய்கின்றனர் என்று கேட்டு தெரிந்து கொண்டு வா என்று சொன்னாராம். மறுநாள் அந்த அம்மா சுவாமியிடம் வந்து ஒன்றுமே சொல்லாமல் அவருடைய பாதங்களுக்கு வணங்கி, சுவாமி, எனக்கு புரிந்துவிட்டது, முன்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஆண்டவன் இந்த உடல் கொடுக்கும் போதே நிர்ணயம் செய்தார். யார் யார் எப்படி எவ்வளவு சுகமாக இருக்க வேண்டுமோ, யார் யார் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று. எப்படி என்றால், அந்த ஆஸ்பத்திரியில் ஒரு குழந்தை ஏசி அறையிலும், ஒருவன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னுடைய பையனாகவும், ஒருவன் ரிக்ஷா தொழிலாளி மகனாகவும், அட்லீஸ்ட் ஒரு தனிப்பட்ட சாதாரண அறையில் கூட பிரசவம் செய்து கொள்ள முடியாத நிலையிலும் ஒரு ஓரமாக வெயிலில் படுத்துகிறது தன் குழந்தையுடன். யார் யார் செய்த கர்மையின் பலனாக அவர்கள் அனுபவிக்கின்ற விஷயம் ரொம்ப நன்றாக கண்ணுக்கு தெரிகிறது சுவாமி. இந்த கேள்வி கேட்டதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி என்று சொன்னாராம். அதுதான் முன் பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியத்தினுடைய கர்ம பலன் நண்பா. அதை எதுவாக இருந்தாலும் அனுபவிக்கத்தான் எந்த ஜீவனாகவும் கண்டிப்பாக மறுபிறவி இருக்கும். இது முற்றிலும் உண்மை. நாமே சொல்கிறோம் அல்லவா, பணக்காரனை அழகானவர்களை பார்த்து போன பிறவியில் செய்த புண்ணியம் என்று. அதுதான் கர்மனுடைய பலன். மீண்டும் நாளை ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.